அது ஒரு காலை நேரம். அந்த நேரத்துல காடே ரொம்ப அமைதியா இருந்தது. அந்த நேரத்துல திடீர்னு காட்டுக்குள்ள ரொம்ப பெரிய சவுண்டு கேட்க ஆரம்பிச்சது. அது என்னன்னா, நம்ம நரியக்கா தான் கத்த ஆரம்பிச்சாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அந்த காட்டுக்கு ராஜாவா இருக்கிற சிங்கம் ஒரு அறிவிப்பு கொடுத்திருப்பாங்க. அப்போ நரி என்ன சொன்னாங்கன்னா, இந்த காட்டுக்கே ஒரு அறிவிப்பு என்னன்னா, நம்ம காட்டுல இருக்கிற நம்ம சிங்கராஜா நமக்கு ஒரு போட்டி வச்சிருக்காங்க. அந்த போட்டியில யார் ஜெயிக்க போறாங்களோ அவங்களுக்கு ஒரு பெரிய பரிசு கொடுக்கறேன்னு அறிவிச்சிருக்காங்க. அது என்ன போட்டின்னா, சிங்கராஜாவை சிரிக்க வைக்க போறது யாரு அப்படிங்கறத அந்த போட்டின்னு நரியக்கா அறிவிச்சு. உடனே இந்த விஷயத்த கேள்விப்பட்ட அந்த காட்டுப்பகுதியில இருந்த எல்லா விலங்குகளும் ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. என்னன்னா, நம்ம சிங்கராஜாவை சிரிக்க வச்சு அந்த பரிசை வாங்கிடணும் அப்படிங்கிற எண்ணத்துல எல்லா விலங்குகளும் ரொம்ப சந்தோஷமா ஆர்ப்பாட்டமா அந்த போட்டி நடக்கிற இடத்துக்கு கிளம்பினாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட நம்ம யானை அக்கா வேகமா வந்து போட்டி தொடங்கணும்னு ஆட ஆரம்பிச்சாங்க. ஆனா யானை அக்கா ஆடுறத பார்த்த உடனே நம்ம சிங்கராஜாவுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. உடனே வேற ஆளை வர சொல்லுங்கப்பான்னு சிங்கராஜா கோபப்பட்டுட்டாங்க. அடுத்ததாக நம்ம புலியண்ணா ஆடுறதுக்கு வராங்க. புலியண்ணா ஆடுறத பார்த்த உடனே சிங்கராஜாவுக்கு இன்னும் கோபம் அதிகமாயிடுச்சு. அடுத்து வேற ஆளை வர சொல்லுங்கப்பான்னு கோவப்பட்டு சொன்னாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து நம்ம குரங்கக்கா வராங்க. நான் ஆடி ஜெயிக்க போறேன் பார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவங்க வந்து ஆடணும்னே நம்ம சிங்கராஜாவுக்கு கோவத்துக்கு மேல கோவம் வந்துடுச்சு. உடனே சிங்கராஜா வேகமா கத்தினாங்க, வேற ஆளை வர சொல்லுங்கப்பான்னு. ரொம்ப இறுதியா யார் வராங்கன்னா, நம்ம எறும்பக்கா ஆடுறதுக்காக வராங்க. அவங்க வர்றதுக்கு முன்னாடியே உட்கார்ந்து அவங்க கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றாங்க. என்னன்னா, ஏசப்பா, நான் இந்த டான்ஸ் போட்டிக்கு போக போறேன், எனக்கு நல்ல வெற்றியை கொடுங்க, நான் வந்து அந்த பிரைஸை வந்து வின் பண்ணணும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணிட்டு எறும்பக்கா வராங்க. எறும்பக்கா வந்து டான்ஸ் ஆடின உடனே நம்ம சிங்கராஜா ரொம்ப வேகமா குலுங்க குலுங்க சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிங்கராஜா என்ன பண்ணினாங்கன்னா, அந்த பிரைஸை கொண்டு போய் எறும்பக்காவுக்கு கொடுத்தாங்க. எறும்பக்கா ப்ரேயர் பண்ணதுனால, ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணிட்டு இந்த வேலையை செஞ்சதுனால எறும்பக்காவுக்கு அந்த பிரைஸ் கிடைச்சது. இது போலதான் குட்டி செல்லங்களே, நீங்க ஏசப்பா கிட்ட எந்த காரியத்தினாலும் கேட்டு ஏசப்பா கிட்ட சொல்லிட்டு நம்ம செய்யும் பொழுது ஏசப்பா நமக்கு பெரிய வெற்றியை கொடுப்பாங்க. நம்மளால எது முடியலன்னு நினைக்கிறோமோ அந்த காரியங்களை ஏசப்பா நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க.